Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம மசாலா அரைச்சி மணக்க மணக்க மட்டன் குழம்பு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் எண்ணெய் எதுவுமே விடாமல் ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு வத்தல், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, மூணு முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து விட்டு கொஞ்சம் மணம் வர ஆரம்பித்த பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கசகசாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே கசகசா ஆட் பண்ணி வறுத்தோன்னா அது கருகி போயிடும். கசகசா ஆட் பண்ணதுமே தேங்காய் துருவி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கலாம். இந்த மசாலாவை அரைச்சி ஆட் பண்ணும் போது mutton gravey நல்லா மணமாக இருக்கும். இது ஆறின பிறகு அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கொர கொரன்னு இல்லாமல் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கடாயை அடுப்பில் வச்சு கிரேவி பண்ண ரெடி பண்ணிடலாம். மட்டனை ஏற்கனவே குழம்பு மசாலாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், சோம்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா கருவேப்பிலை மணந்து அந்த எண்ணெயில் வரும்போது சின்ன வெங்காயம் நிறையா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயமாவது எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஒரு தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணி விட்டுட்டு தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வர்ற நேரத்தில் நம்ம இது கூட காஷ்மீர் சில்லி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிற போகிறோம். ஏற்கனவே குழம்பு மசாலாத்தூள் எல்லாம் மட்டனோட விரவி நம்ம குக் பண்ணியாச்சு. இதையும் லைட்டாக நம்ம இந்த எண்ணெயிலேயே பரட்டி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மட்டனை தண்ணியோடையே ஆட் பண்ணிக்கணும். மட்டன் பீஸும் அவிக்கும் போது விட்ட தண்ணியை ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும்.
நல்லா கொதித்து வந்த பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான மணக்க மணக்க அரைச்சி விட்ட mutton gravey ரெடி ஆயிருச்சு. அது கூட ஈரலையும் நல்லா வரட்டி வச்சுருக்கேன். சாதம், ரசம் எல்லாம் வச்சு சாப்பிடும் போது செமையான ஒரு சண்டே ஸ்பெஷலும் கூட. இந்த மாதிரி மட்டன் குழம்பு நீங்களும் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.